ஐ மாணவர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று சிறுவினா விடை போட்டேன். அடுத்து பத்தாம் வகுப்புக்கு அது எல்லாமே படிச்சிருப்பீங்க. இப்போ அடுத்து வந்து நெடுவினா விடை, செய்யுள் உரைநடை, அடுத்தது கட்டுரை, துணைப்பாடம், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சில கொஸ்டின் கொடுத்துருக்கேன், சில டிக் பண்ணியிருக்கேன். டிக் பண்ணது கண்டிப்பாக வரும் அப்படின்னு எனக்கு தோணுனதை நான் டிக் பண்ணி வச்சுருக்கேன். புரியுதா? எல்லாத்தையும் படி, ஆனால் ஒன் டு ஃபைவ் படிச்சிட்டாலும் அல்லது ஃபைவ் டு நைன் படிச்சிட்டாலும் ஒன்று வரும். அப்படி எல்லா கொஸ்டினும் படித்தாலே ஏதாவது ஒன்று வரும்னு தெரியும். ஆனால் ரிப்பீட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ் தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. இயல் ஒன்றில் இருக்குது. இது செயல் பகுதியில் கே ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. இதுவும் இயல் ஒன்றில் தான் இருக்குது. இது எயிட் மார்க்கில் கேட்கக்கூடியது. இது இந்த தடவை கேட்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. புரியுதா? ம ஒன்று மனோன்மணியம் அல்லது தமிழின் சொல்வளம் அல்லது சான்றோர் வளர்த்த தமிழ், இந்த மூணுலேருந்து ஒன்று கண்டிப்பாக வரும்னு எனக்கு தோணுது. அடுத்தது முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுதுக. இது போன வருஷம் கேட்டிருக்காங்க. ஆனால் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, கேட்கலாம். பிரதான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுதுக. இதுவும் போன வருஷம் கேட்டிருக்காங்க, கேட்க மாட்டாங்கன்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஒரு குழந்தை தூக்கவும் கீழே விழுந்த ஒரு தேநீர் கோப்பையை எடுக்கவும் மென்பொருள் அக்கறை கொள்ளுமா, வெறும் வணிகத்துடன் நின்று விடுமா? இக்கருத்துக்களை ஒட்டி செயற்கை நுண்ணறிவின் எதிர்கால வெளிப்பாடுகள் பற்றி ஒரு கட்டுரை எழுதுக. எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்த் ஒன் அல்லது செகண்ட் ஒன் இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வர மாதிரி எனக்கு தோணுது. அடுத்தது இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வை நயத்துடன் எழுதுக. இது இயல் ஃபைவ்ல இருக்குது. இது செயல் பகுதியில் கேட்கலாம் நெடுவினால். அடுத்தது தமிழின் இலக்கிய வளம், கல்வி மொழி, பிற மொழிகளில் உள்ள இலக்கிய வ வளங்கள், அறிவியல் கருத்துக்கள், பிற துறை கருத்துக்கள், தமிழுக்கு செழுமை. இயல் ஃபைவ்ல இந்த கொஸ்டின் இருக்குது. தேர்ட் ஒன் கொஸ்டினாக வரும் இயல் ஃபைவ்ல. ஆனால் இது கட்டுரையிலையும் என்ன செய்கிறாங்க திடீர்னு கேட்கலாம். அடுத்தது வந்து எயிட் மார்க், இது இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக வரும்னு தோணுது. நாட்டு விழாக்கள், விடுதலை போராட்ட வரலாறு, நாட்டின் முன்னேற்றத்தில் மாணவர் பங்கு குறிப்புகளை கொண்டு ஒரு பக்க அளவில் மாணவர் பருவமும் நாட்டு பற்றும் என்ற தலைப்பில் மேடை உரை ஒன்று எழுதுக. இது இயல் செவன். அடுத்தது மெய்கீர்த்தி பாடலுடைய நயத்தை எழுதுக கேட்கலாம். சிலப்பதிகாரம் நயம் நயம் பாராட்டுதல் பார்த்துடுங்க. சிலப்பதிகாரம் இதை இயல் செவன், இது போன வருஷம் கேட்டிருக்காங்க. மருவூர் பாக்கும் சிலப்ப ஒப்பிட்டு எழுத சொல்லி கேட்பாங்களா அந்த கொஸ்டின். அடுத்தது லெவன்த் ஒன், இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. கருணையானின் தாய் மறைவுக்கு வீரமாமுனிவர் தம் பூக்கள் போன்ற ஓமைகளாலும் உருவக மலர்களாலும் நிகழ்த்திய கவிதை அஞ்சலியை விளக்குக, இதுவும் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஜெயகாந்தன் நினைவு சிறப்பிதழை வார இதழ் ஒன்றில் வெளியிட இருக்கிறது. அதற்கான ஒரு சுவரொட்டியை வடிவமைத்து அளிக்க. இது பார்த்தா எல்லா கொஸ்டின்லையும் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதனால் போட்டிருக்கேன், டிக் அடிச்சிருக்கேன். புரியுதா? அடுத்த துணை பாடத்தில் பார்த்தா புயலிலே ஒரு தோணி இயல் டூவில் இருக்குது. இது போன வருஷம் கேட்டிருக்காங்க. கோபல்லபுரத்து மக்கள், அதான் அன்னம்மையா வருதுல இயல் த்ரீ, அது கேட்கலான்னு எனக்கு தோணுது. அதுவும் ஒருவன் இருக்கிறார் லாஸ்ட்டில் கொடுத்துருக்க பாரு, சிக்ஸு இயல் நைனில் இருக்கக்கூடிய ஒருவன் இருக்கு. ரெண்டுலேருந்து ஒன்று வந்துடுற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்தது விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை, இதுவும் கேட்கலாம். புதிய நம்பிக்கை, இது போன வருஷம் கேட்டிருக்காங்க, ஆனால் கேட்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, படிச்சிருக்கோம். மங்கையராய் பிறப்பதற்கு ம அதனை அதையும் இயல் செவனில் இருக்குது, அதையும் கேட்கக்கூடிய. அதில் ஒரு கற்பவை கற்ற பெண்ணை சிந்தனை வினால கொடுத்துருப்பாங்க, பூ விற்கிற மாதிரி அது ஒரு கொஸ்டின் இருந்து அதை பார்த்துக்க, மங்கையராக பிறப்பதற்கு அந்த இதில் பார்த்துக்க. அடுத்தது கட்டுரையில் பார்த்தீங்கன்னா சான்றோர் வளர்த்த தமிழ் ஃபஸ்ட்டே சொன்னேன். விண்வெளி கல்பனா சாவ்லா, அரசு பொருட்காட்சி அது கேட்டிருக்காங்க. போதைப்பொருள் இல்லாத உலகை படைப்போம், அந்த வருஷம் கேட்குறாங்களா? ஆனால் ஒரு கொஸ்டின் பேப்பரில் இருந்து அதனால் இதை கொடுத்துருக்கேன். இதனுடைய கட்டுரையும் கொடுத்துருக்கேன் பிடிஎஃப்ல. இந்த கட்டுரையும் போன ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அதையும் பார்த்துடுங்க. அடுத்தது இயல் அடுத்தது தவ புதல்வர், யாரா ஒரு தலைவரை பற்றி, நம்ம தமிழ்நாட்டு பிறந்த தலைவரை பற்றி அதை எழுதக்கூடியது. சாலை விதிகள் அதுவும் கேட்கலாம். உழவு தொழில், தவ புதல்வர், விண்வெளி கல்பனா சாவ்லா, சான்றோர் வளர்த்த தமிழ், இந்த நாலுலேருந்து ஒன்று வந்துடும்னு எனக்கு தோணுது. இயற்கையை காப்போம், இது ஒம்பது கட்டுரை கொடுத்துருக்கேன். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கட்டுரை வந்துடும்னு எனக்கு தோணுது. புரியுதா? இதை படி படித்து ஒரு இதை படித்தாலே ஓரளவு eight mark twenty four mark அப்படியே வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் படிச்சிடுங்க. சிறுவினாவும் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். வேறு எதாவது வீடியோ போடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ஏற்ற வீடியோ போடுறேன். புரியுதா? நன்றி.